குளியல் பொடிக்கான ப்ராசஸ் போயிட்டே தான் இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை, அதாவது எங்கள் ஊரில் இது தின்னூர் பத்திரின்னு சொல்லுவாங்க. அது கூட மாசி பத்திரி அவ்வளோ நல்லது ஸ்கின்னுக்கு. இது எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி, ரெஃபர் பண்ணி பெனிஃபிட்டான இருக்கிறது, அதே சமயத்தில் மணமாக இருக்கணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே தெவலை செடி வந்து ரொம்ப rarest of rare. YouTube family மூலமாக அறிமுகமான எனக்கு ஒரு சிஸ்டர் மூலம் தான் நான் இதை வாங்கினேங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தெவலை செடி எனக்கு தேவைக்கு அளவாக நான் வாங்கியிருக்கேன். அது கூட சீட்ஸும் அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ராஜ துளசி சீட்ஸ், அதே மாதிரி தெவலைச்செடி சீட்ஸ், அதுக்கப்புறம் சிகப்பு மருதாணி சீட்ஸ், இது எல்லாமே அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவைங்கிறதுனால நான் அவங்ககிட்ட வாங்கியிருக்கேன். நல்ல ஒரு ரீசனபிளான ரேட்டில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கிறவங்க யாருமே ஷேர் பண்ணுறது இல்லைங்க, பட் இவங்க கொடுக்குறாங்க.